வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இந்த பதிவை உங்கள் கண்களில் பட வைத்த இந்த பிரபஞ்சத்திற்கு முதல்ல நான் நன்றியை சொல்லிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் காரணம் இல்லாமல் உங்கள் கண்களில் படாது. நீங்கள் காரணம் இல்லாமல் இந்த வார்த்தைகளை கேட்க மாட்டீங்க. ஏன்னா இந்த உலகத்தில் ஒரு புல் பூண்டு அசைஞ்சா கூட அதற்கு காரணங்கள் இருக்குது, சரிங்களா? அந்த வகையில் கடகராசிக்காரர்கள் கால் வைக்கும் இடமெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் கடகராசிக்காரர்கள் என்ன நடந்துட்டுருக்கு, இந்த காலநிலை எப்படிப்பட்ட மாற்றங்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்றத ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே அந்தந்த வாரம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம கடகராசிக்காரர்களுக்கு பார்க்க போகிறோம். மிக மிக பயனுள்ள தகவலாக இருக்க போது ஒவ்வொரு பதிவையும் பார்த்து முடிக்கும் பொழுது அந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல நல்லது வந்து சேர்ந்துருன்ற நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவில் கொடுக்குறேன். ஆகவே முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். கடகராசிக்காரர்களுக்கான பலன்களை பார்ப்பதற்கு முன்னாடி எப்படி நம் பதிவுகள் அனைவரது மனதிலும் இடம்பெற்று நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஒரு நல்ல அதிர்வலையும் அவங்க மனசில் ஏற்படுத்துச்சோ அதே போல தான் நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணியும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அதிர்வலைகளை உருவாக்கி கொடுத்து வீடாகட்டும் தொழில் செய்யக்கூடிய இடமாகட்டும் இரண்டிலுமே நல்ல ஒரு ஈர்ப்புத்தன்மையை ஏற்படுத்தியிருக்கு. இதை நான் சொல்லலை, வாங்கினவங்க தான் நிறைய பேர் ரிவ்யூ சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம ரிவ்யூவும் பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு சில வீடியோக்களில் நம்ம ப்ளே பண்ணி காட்டிகிட்டு இருக்கோம். எப்படி மாற்றங்கள் வந்திருக்குன்னு, எப்படி வாய்ஸ் ரெக்கார்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்றதெல்லாம் பார்த்தோம். அந்த வகையில் புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே nine three four five three nine seven nine six seven இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் எல்லாமே நீங்கள் உடனே கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதுவும் வரக்கூடிய இந்த தீபாவளி கண்டிப்பாக வீட்டில் எல்லாருமே மகாலட்சுமி தாயாரின் பூஜை, குபேர பூஜை இதெல்லாமே பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் நம்மளுடைய சாம்பிராணி நீங்கள் வீட்டில் போடும் பொழுது நல்ல ஒரு மாற்றம் வரும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஆகவே முன்னாடியே ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கடகராசிக்காரர்களுக்கான பலன்கள் என்னன்றதை பார்க்கலாங்களா? கடகராசிக்காரர்கள் முக்கியமாக இவர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள், எந்த மாதிரி மனநிலை கொண்டவர்கள், எந்த எதிர்காலத்திற்காக இவங்க பாடுபட்டுட்டு இருக்காங்கன்றது எல்லாமே நம்ம கடந்த சில பதிவுகளில் பார்த்துருந்தோம். கடல் கடந்து போய் வேலை செய்கிறவங்க, ஃபாரின் போகணும்னு நினைக்கிறவங்க, நிறைய சம்பாரித்து நல்லா செட்டில் ஆகி நல்லா லைஃப்பை கொண்டு போகணும்னு நினைக்கக்கூடிய எண்ணம் அதிகமாக இருக்கும். என்ன நடந்தாலும் சரி இவங்க வேலையில் கண்ணும் கருத்துமாக இருப்பவர்கள் தான் இந்த கடகராசிக்காரங்க. ஆனால் அப்படிப்பட்டவர்களுக்கு லைஃப்னு நினச்ச இடத்த அடைவதற்கான அமைப்பை பெற்றுள்ளார்களா, அந்த இடத்தை அடைந்து விட்டார்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு லைஃப் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடுகடுன்னு தான் இருக்கும், சரிங்களா? அதை கொஞ்சம் கரடு முரடாக கஷ்டங்களை தாண்டி வரக்கூடிய வாழ்க்கை முறை தான் இந்த கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஆனால் எண்ணங்கள் எல்லாம் ரொம்ப உயர்ந்தவையாக இருக்கும், சரிங்களா? எந்த எண்ணங்கள் மிக உயர்ந்தவையாக இருக்கும். நம்ம இந்த இலக்கை அடைஞ்சிடணுன்ற எண்ணம் அதிகமாக இருக்கும், அதுக்காக போராடுவாங்க. அதே போல் அந்த மற்றவங்க லைஃப்லேருந்து வித்தியாசமாக இருக்கும் இவங்களுடைய லைஃப். எப்படின்னு கேட்டிங்கன்னா தான் நான் சொன்னல, வெளியூர் போகக்கூடிய, வெளிநாடு போய் சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்க. அதனாலேயே மற்றவர்கள் வாழ்க்கை முறை மாதிரி இவங்களது பெரும்பாலும் இருக்காது. இவர்களுடைய வாழ்க்கை பெரும்பாலும் வேலை தொழில்னு அதிக நேரத்தை அதுக்கு தான் வந்து இவங்க ஒதுக்குவாங்க. அதுதான் நம்ம கடகராசிக்காரர்களை பற்றி ஒரே வரியில் நம்ம பல பதிவுகளில் சொல்லியிருக்கோம். வேலைக்கான நபர்கள், தொழிலுக்கான நபர்கள். அந்த எண்ணம் உங்களுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். எப்படியாவது நிறைய சம்பாரிச்சிடணும் அப்படின்ற எண்ணம் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. இதனால தான் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் தன்னுடைய ஃபேமிலியில் கூட அதிகமாக நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க, அதிக டைமை ஒதுக்க மாட்டாங்க. அதே போல் சொந்த பந்தங்களிடமும் அதிகம் பழகக்கூடிய வாய்ப்பும் இவர்களுக்கு குறைவாக தான் இருக்கும். ஏன்னா நேர பற்றாக்குறை, பிஸியாக இருக்கக்கூடிய நபர்கள். ஆனால் அவ்வளவு எண்ணங்களும் செயல்களும் முயற்சிகளும் இருந்தாலும் முழுமையாக தான் நினைக்கக்கூடிய இடத்தை இவங்க அடைஞ்சிட்டாங்களான்னு கேட்டால் இன்னை வரைக்குமே இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பெரும்பாலும் இந்த கடகராசிக்காரர்களுடைய இந்த ராசியில் பிறந்தவர்களுடைய ஜாதகம்லாம் பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த வேலைக்கான உத்தியோகத்துக்கான தேடல் அதிகமாக கொண்ட நபராக தான் இருப்பாங்க. ஆனால் இவங்கள்ட்ட என்ன ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கும் கூட இந்த விஷயங்கள் கனெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. என்னன்னா, திறமையான மனிதராக தான் இருப்பீங்க, நல்லா சம்பாதிக்கக்கூடிய திறமையும் அந்த அதற்கான ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் உங்களுக்குள்ளே இருக்கும். ஆனால் பாருங்கள், நல்லா நோட் பண்ணி பாருங்கள், உங்கள் வேலை வருமானம் இது எல்லாமே நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் அதை விட தகுதியான நபராக இருப்பீங்க. ஆனால் தகுதிகள் இருந்தும் இன்னும் நீங்கள் அடுத்த கட்டம் போகாமல் போக முடியாமல் தவித்து கொண்டு இருக்கக்கூடிய நபராக தான் இருப்பாங்க பெரும்பாலும் கடகராசிக்காரங்க. அவங்க மனசுக்குள்ளேயே அது தெரியும், நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நம்ம இந்த இடத்துக்கான ஆள் இல்லை, இதை விட பெரிய இடத்திற்கு நம்ம அடுத்த கட்டத்துக்கு அடுத்த போஸ்டிங்கு போகக்கூடிய திறமை நம்மளுக்கு இருக்குது, ஆனால் போக முடியல. எங்கே எங்கே இடிக்குது, என்ன தடுக்குது, எதனால் அந்த கட்டத்துக்கு போக முடியல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அங்கே தான் வந்து கடகராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் இந்த இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் இவங்க எல்லாத்துக்குமே கனெக்ட் ஆகும். என்னென்னா, நல்ல உழைக்கக்கூடிய திறமை, நல்ல கடின உழைப்பை தரக்கூடிய அந்த அமைப்பெல்லாம் இருந்தும் இன்னொருத்தர் கீழே இவங்க வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அதுதான் கடகராசிக்காரர்களுக்கான அந்த முழுமையான பலனை அடைய முடியாமல் இவங்க தடுமாறதுக்கு காரணம் என்னன்னா, இவங்க தான் கஷ்டப்பட்டு உழைக்கிறது எல்லாமே இன்னொருத்தர் பயன்படுத்தி அவங்க முன்னேறிட்டு இருக்காங்களே, இவங்க தான் அவங்களுக்கு கீழே வேலை செஞ்சுட்டு இருக்கனால எவ்வளவு இவங்க கஷ்டப்பட்டு நைட்டு பகல்னு உழைச்சாலும் அந்த உழைப்புக்கான முழுமையான பலன்களை இவர்கள் பெற்றுள்ளார்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இல்லை. இவங்க மேலே இருக்கிறவங்க தான் அடுத்தடுத்த நிலைமைக்கு போயிட்டு இருப்பாங்க. இதனால தான் பெரும்பாலும் கடகராசிக்காரங்க கடின உழைப்பாளியாக இருந்தும் முன்னேற முடியாமல் இருந்த இடத்திலே இருக்கிறோமோ அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு போகிறதுக்கு காரணம் என்னன்னா, இவர்களை பயன்படுத்தி மற்றவங்க முன்னேறிட்டு இருப்பாங்க. இவங்க அதை சூழ்நிலை காரணமாக அதை கடந்து போக முடியாமல் நேரத்தையும் காலத்தையும் இப்படியே வீணடிச்சிடுறாங்க. அப்படிப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா நிறுத்தி நிதானமாக யோசிக்க வேண்டிய நேரம். அதே போல் சொந்த பந்தங்களிடம் வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் நம்ம இந்த ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே பார்க்கும்போது பார்த்திங்கன்னா குறிப்பாக கடகராசிக்காரருக்கான கடகராசிக்காரர்களுக்கான பலன்கள் சொல்லும் போதே ஒரு வார்த்தை நான் தெளிவாக சொல்லுவேன். நிறைய பார்வைகள் இவருங்க மேலே இருக்கும். ஆமாம், சொந்த பந்தங்கள், நட்பு வட்டாரங்கள், அக்கம் பக்கம் வசிக்கிறவங்கன்னு சொல்லி இவங்க இவங்க மேலே நிறைய பார்வைகள் இருக்கும். எப்படிப்பட்ட பார்வைகள் இருக்கும்னா, இவங்க கஷ்டப்பட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் கையில் பிடிச்சிட்டு இருப்பாங்க, முன்னேறிட்டு இருப்பாங்க, அதுக்காக படாத பாடுபட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்களை சுற்றி வர வேண்டி வரக்கூடிய பேச்சுக்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு என்னப்பா அவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, இவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, பெரிய இடத்துல இருக்காங்க அப்படின்னு இவங்க ஒரு பத்தாயிரரூவா சம்பாதிக்கிறாங்கன்னா, ஆனால் வெளியில் பேசுகிறவங்க இவங்க என்னமோ ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிற மாதிரி இவங்களை ரொம்ப வந்து இவங்க மேலே ஒரு பொறாமையும், சில பேருக்கு வயித்தெரிச்சல் வர்றது கூட வாய்ப்புகள் இருக்குது இவங்களை பார்த்து. இதே கடகராசிக்காரங்களே நிறைய பேர் நம்மகிட்டே சொல்லியிருக்காங்க, ஐயா நிறைய கண் திருஷ்டி பிரச்சனை, கண் பார்வைகள் எங்கள் மேலே இருக்குது. அதாவது நான் போட்ட இலக்கு, என்னுடைய எதிர்காலத்திற்கான திட்டம் இன்னும் முழுமையாகவே இன்னும் நான் நினச்ச இடத்த அடையலை, அதுக்கான பயணம் தான் போயிட்டுருக்கு, ஒரு சில நல்லது தான் நடந்திருக்கு. ஆனால் அதுக்கே என்னை பார்த்து எப்படி எங்களுடைய சொந்த பந்தம் சர்க்கிளில் நட்பு வட்டாரத்தில் எவ்வளோ பொறாமப்படுறாங்க அப்படின்னு சொன்னவர்கள் கடகராசிக்காரங்க நிறைய பேர். ஆகவே கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு மற்றவர்களுடைய பேச்சுக்களும் பார்வைகளும் உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். இங்கே நீங்கள் பல விஷயத்தை இக்னோர் பண்ணிட்டு தான் போய் ஆகணும், வேறு வழியே இல்லை. கடகராசிக்காரர்கள் சில விஷயங்களை இக்னோர் பண்ணி தான் ஆகணும், கடந்து நீங்கள் சென்று தான் ஆக வேண்டும். இங்கே எல்லாத்துக்கும் நீங்கள் பதில் தரணும்னு நினச்சிங்கன்னா, எல்லாருக்கும் நீங்கள் நல்லவங்கன்னு ப்ரூவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, எல்லாருக்கும் உங்களுடைய நியாயத்தன்மையை புரிய வைக்கணும்னு நினச்சிங்கன்னா, காலம் ஃபுல்லாக மற்றவங்களுக்கு நீங்கள் புரிய வச்சுட்டு தான் உட்காந்துருக்கணும். நீங்கள் உங்கள் லைஃப்க்கான விஷயத்த உங்களால் வந்து செயல்படுத்துவதற்கு நேரம் இல்லாமல் போயிடும். அதில் ரொம்ப கவனம். ஏன்னா கடகராசிக்காரர்களுக்கு ஒரு சிறு ஒரு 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 நொடி கூட அவங்களுக்கு வந்து டைமண்ட் மாதிரி. நேரம் காலம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அந்த வகையில் இந்த காலகட்டம் குறிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த முதுகு தண்டுவடம், இந்த வலிகள் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் மூட்டு வலி, கை கால் வலி இதெல்லாமே இருந்துகிட்ருக்கும். நல்லா நடக்கணும். கடகராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு நல்ல நடைப்பயிற்சி நல்லா இருக்கணும். தினமும் ஒன் ஹவராவது நீங்கள் நடக்கணும். நடப்பவர்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மேன்மை அடைவதை பார்ப்பீங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் தாய் வழி உறவுகள் இவர்கள் மூலமாக தூரத்திலிருந்து சில திடீர் செய்திகள் வந்து சேரும். அந்த செய்திகள் எப்படி இருக்கும்னா ஓரளவுக்கு நல்லதை கொடுக்கக்கூடிய செய்திகளாக தான் இருக்கும். சரிங்களா? அதே போல் கடன் பிரச்சனைகள், இந்த நேரத்தில் கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. சூழ்நிலைகள் பார்த்து தான் நீங்கள் நடந்துக்கணும். கடன் பிரச்சனை முடிஞ்ச அளவுக்கு தவிர்ப்பது நல்லது. நீங்கள் கடன் அப்படி வாங்கக்கூடிய வேறு வழியே இல்லைன்னு வாங்குகிற சூழ்நிலை வந்தால் தான் நீங்கள் அதுக்கான விஷயத்தை யோசிக்கணும். இல்லைன்னா நீங்கள் தேவையில்லாமல் இந்த நேரத்தில் கடன் பிரச்சனை வாங்குனீங்கன்னா கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியவே வர முடியாத அளவுக்கு அது அப்படியே சுழண்டு கொண்டே இருக்கும். கடந்த பல வரு கடந்த சில வருடங்களாக சனி பகவானுடைய தாக்கத்தில் இழுப்பறியாக இருந்திருக்கும் பல விஷயங்கள்.
எதை தொட்டாலும் இழுப்பறி, தடங்கள், தாமதம், இன்னுமே அந்த சூழ்நிலையிலேருந்து வெளி வராமல் தான் இருக்காங்க கடகராசிக்காரங்க. ஆகவே நீங்கள் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு மேக்சிமம் பாருங்கள். இந்த ராசிக்காரங்க அந்த குலதெய்வ வழிபாடில் தான் டைமுக்கு போய் உங்களால் கும்பிட முடியாது, ஊர் விட்டு ஊர் உங்களால் போக முடியாது. இதனால் வருஷத்துக்கு ஒரு வாட்டி, ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி வழிபடுறவங்க தான் இருப்பாங்க. ஆகவே கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதே போல் இந்த காலகட்டம் அடகு வைத்த நகைகளை எல்லாம் மீட்டெடுப்பதற்கான சூழ்நிலைகளும் இருக்குது. சரிங்களா? குடும்பத்தில் படிப்படியான மகிழ்ச்சிகள் உருவதற்கா உருவாகுவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. நீண்ட நாட்களாக பார்க்காத சில நண்பர்களை இப்போ நீங்கள் வெளி வட்டாரத்தில் போகும் வெளியில் போகும்போது வரும்பொழுது ட்ராவல் டைமில் எல்லாமே சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நேரத்தையும் அதிகமாக அவங்களுக்காக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஆகவே கொஞ்சம் நீங்கள் வெளி வட்டார பழக்க வழக்கங்கள் இல்லை ரொம்ப நாள் கழித்து ஒருத்தரை பார்க்குறீங்க பழகுறீங்கன்னாலும் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா நேரத்தையும் காலத்தையும் வீணடிப்பதற்கான சில விஷயங்கள் எல்லாமே இந்த நேரத்தில் பேசுவாங்க. அதை நீங்கள் வந்து சரியாக தவிர்த்துட்டு நீங்கள் உங்கள் வேலைக்கான நேரத்தை நீங்கள் இங்கே சரியாக பயன்படுத்திக்கணும். அதே போல் இந்த மாதத்தில் வரக்கூடிய மாதத்தில் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு நல்ல ஒரு மாற்றத்தையும் உருவாக்கும். சனிக்கிழமை சனி பகவான் வழிபாடு நல்ல மாற்றத்தை உருவாக்கும். குலதெய்வ வழிபாடு நல்ல ஒரு ஈர்ப்புத்தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு இந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதி உள்ள மனிதனாக நீங்கள் மாறுறது நல்லது. நல்லது உங்களை தேடி வரணும். சரிங்களா? நல்ல ஒரு மாற்றங்கள் எங்கே நல்லது ஒளிஞ்சிருந்தாலும் அது உங்களை தேடி வரணும். அதற்கான ஈர்ப்புத்தன்மை உள்ள மனிதனாக நீங்கள் இருக்கணும். கடகராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு என்னன்னா, அதான் சொன்னேன்ல, அதிக பேருடைய பார்வை இருக்குது, எல்லாரெல்லாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஃபேவரபுளாக இருக்க மாட்டாங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாரெல்லாம் நடந்துக்க மாட்டாங்க. ஏன் உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களே கூட திடீர்னு உங்களுக்கு ஆப்போசிட்டாக நடந்துக்கிற மாதிரிலாம் பேசுவாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இதையெல்லாம் தாண்டி நீங்கள் பண்ணணும், இதையெல்லாம் தாண்டி நீங்கள் முன்னேறணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும், நீங்கள் பவர்ஃபுல்லாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் நினச்ச இலக்கை உங்களால் அடைய முடியும். ஆகவே இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்பப்பெல்லாம் நேரம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நல்லா பாசிட்டிவான எண்ணங்களாக உங்கள் ஆழ் மனசில் விதைச்சிக்கிட்டே இருங்க. நினச்சி நினச்சி பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போ நீங்கள் இந்த கடகராசிக்காரர்களே இப்போ நீங்கள் ஃபாரின் போகணுன்னு நினைக்கிறீங்களா? சு ஃப்ரீ டைமில் இல்லை நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தெல்லாம் ஆள் மனசில் நீங்கள் வ வெளிநாட்டில் இருந்து இப்போ சம்பாரிச்சிட்டு இருக்கிற மாதிரி காட்சிகளை உங்கள் ஆழ் மனதில் கொண்டு வந்துகிட்டே இருங்க. சம்பாரித்து இப்போ வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து அம்மா வீட்டுக்கு வந்து அம்மா கையில் நீங்கள் சம்பளம் தர மாதிரி இந்த மாதிரிலாம் நல்ல நல்ல காட்சிகளாக எந்த அளவுக்கு ஆழமாக நீங்கள் விதைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும். அந்த நீங்கள் எதை நினைச்சீங்களோ அது இந்த பிரபஞ்சம் ஈர்த்து கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுக்கும். சரிங்களா? இப்போ தெரியுதுங்களா ஏன் இந்த பதிவு உங்கள் கண்களில் பட்டுச்சுன்னு? நீங்கள் எதை தேடுகிறீர்களோ அதை தான் எதிர்காலத்தில் அடைவீர்கள். இன்று நீங்கள் விதைக்கக்கூடிய எண்ணங்கள் தான் நாளை உங்களுடைய எதிர்காலமாக மாறப்போகுது. அதை மட்டும் மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம். இனியாவும் நல்லதே நடக்கட்டும்.